வாசகர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். தனுசு லக்கணம் ஜாதக ஆய்வுன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர் பாலாஜி ஜிஆர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லது சார், என்னுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார். அதனால் அவருடைய ஜாதகத்தை இங்கே வந்து எடுத்து ஆராய்ச்சி பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறேன். ஸோ அவரோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருந்தார். திருமணத்தை வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிக்கிறாங்க, எல்லாருமே தப்பு தப்பாக சொல்கிறாங்க, இது வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி. அவர் பிறந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1989. 1989னா 90ன்னு வச்சுக்கோங்க. 90 வச்சிங்கன்னா இப்போ 27 வயசு ஆகுது. அப்போது இந்த 27 வயசு முடிஞ்சுது. அப்போ 28 வயசு ஆச்சு. 89னா 28 வயசு இப்போ வந்து நடந்துட்டு இருக்குது. 27 முடிஞ்சு 28 போயிட்டுருக்குது. ஆனால் அவர் திருமணம் ஆகலைங்கிறாரு. இவருக்கு தாமத திருமணம் தான் நடக்கும். ஏன்னா அவரோட லக்கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணம். கும்ப லக்கணமாக இருந்து ஏழாம் இடம்னு சொல்லி சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு. இங்கே நீ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7, ஏழாம் இடம் வந்து சிம்ம வீடு. அந்த ஏழாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் கேது 2 பேர் இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேது இருந்தாலேவும் உங்களுக்கு வந்து தாமத திருமணம் தான். கேதுவோ சந்திரனோ 2 பேர் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து தாமத திருமணம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோ ராகுவோ இருந்தாலும் தாமத திருமணம். இல்லை சந்திரன் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொண்ணாக தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். கேது இருந்தாருன்னா அதிகமான தடைகள் ஜாஸ்தியாக இருக்கும், விரக்தி ஜாஸ்தியாக இருக்கும். இது திருமணம் சம்மந்த விஷயத்தில். அதில் சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாதகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களால் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. அதனால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப மோசமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சில விஷயங்களை வந்து இங்கே ஓப்பனாக வந்து யூடியூப்பில் பேசும்போது சொல்ல முடியாது. அதனால் மோசமான வார்த்தைகள் நான் இங்கே உபயோகப்படுத்த விரும்பல. அதனால் பெண்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து கால தாமதமாக தான் நடக்கும். இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறது என்னென்னா இறை வழிபாடு மட்டும்தான். இறைவனை முழுசாக வந்து பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த வழிபாட்டு மூலமாக வந்து இந்த பிறப்பில் வந்து இவர் வந்து இந்த திருமணங்கிற பந்தத்தை வந்து ஈஸியாக அடையணும்னா அடைய முடியும். இந்த ஏழாம் இடத்து அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போய் பகை வீட்டில் உட்காந்துட்டார். இது வந்து சூரியன் வந்து ஏழாம் இடத்து அதிபதி, அந்த அதிபதி வந்து பகை வீட்டில் உட்காந்துட்டாரு. அவர் ஒரு வேளை வந்து பலமான வீடு, உச்ச வீட்லேயோ நட்பு வீட்லேயோ சமமான வீட்லேயோ உட்காந்துருந்தா கூட இவருக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கான திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, பகை வீட்டில் போய் ரிஷபத்தில் உட்காந்துட்டாரு. அப்படி ரிஷபத்தில் பகை வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால அங்கேயே வந்து பலம் இல்லாமல் போச்சு. ஏழாம் இடத்தை வந்து ராகுவும் ஏழாம் பார்வையாக பார்க்கும், கேது இங்கே வந்து பார்வையாக பார்க்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து இங்கே இருக்காரு. அப்போ சந்திரன் ராகு இருந்தது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகத்துக்கு ராகு இங்கே தான் இருக்குது. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே தான் வந்து இடம் பெயர்றாரு. அப்போ சந்திரன் ராகு ஏற்கனவே சேர்ந்திருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் அதிகமாக இருக்குதுங்கிற அமைப்புடைய ஒரு ஜாதகம் இது. அதுலேயும் திருமண சம்மந்தமான விஷயத்தில் வந்து இப்போ குழப்பமும் தடையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இப்போ வந்து பெண் பார்க்குறது வந்து அவ்வளோ சிறப்பான விஷயம் இல்லை. ராகு திசை, ராகு புத்தி, சுக்கிர அந்தரம் இப்போ நடக்குது. தற்போது நடக்கும் திசை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ராகு திசை, ராகு புத்தி, சுக்கிராந்தரம் நடக்குது. இந்த இது நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு திசை, சுக்கிர புத்தி, அதாவது ராகு புத்தி இதெல்லாம் முடியறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23/1/2018 அப்போ முடியுது. எப்போ ராகு புத்தி அது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குரு புத்தி வந்து ஸ்டார்ட் ஆகுது 23/1/2018லேருந்து 18/6/2020. இந்த காலகட்டத்துக்குள்ளே, அந்த குரு புத்தியோட காலகட்டத்துக்குள்ளே வந்து நீங்கள் திருமணம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஏன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து ராகு சனியை போல செயல்படும், சனி ராகுவை போல செயல்படும். அந்த லக்னாதிபதி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா 11ஆம் இடத்துல போய் இருந்து அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வக்கரமான நிலையில் இருக்கும்போது இது ஒரு நல்ல அமைப்பு. லக்னாதிபதி 11ஐயும் 10ஐயும் தொடர்பு இருக்கிறதுனால அந்த அமைப்பில் இருக்கும்போது அவர் லக்னாதிபதி உட்காந்துருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடு. அவர் குருவோட வீட்டிலிருந்து மங்களகரனான செவ்வாய் இடத்த பார்க்குறாரு. மங்களகரனுக்கு இடம் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ இந்த அமைப்பில் வரும்போது குரு வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ குருவோட புத்தி வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 23/1/2018 ஸ்டார்ட் ஆகி 18/6/2020 வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஃபுல்லாகவே இருக்குது. அந்த 2 வருஷத்துக்குள்ளே ஒரு திருமணத்துக்கு வந்து பொண்ணு பார்த்தா அமையுமே ஒழிய இப்போ எந்த காரணத்துக்கு கொண்டும் திருமணத்துக்கு பொண்ணு பார்த்தா அமையாது. எப்போ பொண்ணு பார்த்தாலும் திருமணத்துக்கு பொண்ணு பார்க்கும்போது அந்த கல்யாணமான பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கேது இருக்கிறதுனால, 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கலர் கம்மியாக இருக்கும். 7ஆம் இடத்து அதிபதி போய் இங்கே பகை வீட்டில் உட்காந்ததுனால இது ரிஷபங்கிறது வந்து பிரைட்னஸான இடமா இருந்தால் கூட பகை வீட்டில் உட்காந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கலர் கம்மியாக தான் வரும். அதே நேரத்தில் வந்து குரு புத்தியில் நடக்கும்போது குரு உட்காந்துருக்க வீட்டில் யார் இருக்காருன்னா சனி இருக்கார். அதனால் மந்தத்தன்மையுடையதாக இருக்கும். அதனால் மங்கலான பெண். அதனால் ரொம்ப வந்து பிரைட்னஸ் கலர்னு இல்லாமல் மங்கலான பொண்ணாக தான் மேக்ஸிமம் அமையும். அப்படி ஏதாவது பிரைட்னஸ் அமைகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது உடல் ரீதியாக வந்து குறைபாடுகள், ஏதாவது ஒரு சின்ன குறைபாடு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை தவிர வேறு வழியே இல்லை. அதை மீறி உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் இறை வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இறைவன் ஏதாவது வரம் கொடுத்தா தான் உண்டு. ஏன்னா நான் வந்து பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எதுவுமே சொல்கிறது கிடையாது. பரிகாரத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லை. பரிகாரங்கிறது வந்து ஒரு ஏமாத்து வேலை. இறைவன் நினச்சா எதை வேணாலும் மாற்றலாம். பரிகாரம் பண்ணி எல்லாருமே மாறிட முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த உலகத்தில் எவனுமே தோற்று போயிருக்க மாட்டான். டப் ஜாம் டூம் டம்மு டும்னு ஏதோ ஒன்று பண்ணோம்னா டப்பு டப்புன்னு எல்லாம் மேலே வந்துடலாம். அப்போ நடக்காது, சரிங்களா? அதனால் இறைவனை பிடிச்சிக்குங்க. இறைவனை பிடிச்சிட்டு இறை வழிபாடு நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான அம்சம் வரும். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வணங்குறதுனாலும் வணங்கிக்கலாம், உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்குறதுனாலும் வணங்கிக்கலாம். இல்லைன்னா கேது பகவான் இருக்கிறதுனால அவரோட குறை தீரணும்ப்பா அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் அதிகமாக வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுறதுனால பண்ணலாம். கேது ஸ்தலத்துக்கு போகிறதுனாலும் போகலாம். இல்லை சித்தெரும்புக்கு வந்து உணவு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அரச மரத்தை சுற்றி வரதுனாலும் சுற்றி வரலாம். இது எல்லாமே இறை வழிபாடு தான். அரச மரத்தை சுற்றி வந்தாலே திருமணம் வந்து நடக்காதவங்களுக்குலாம் அதிகமாக நடக்கும். ஏன்னா அந்த அரச மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆக்ஞான சக்தி, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி, மின்சாரம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அழிச்சிட்டு உங்களை ஒரு ஃப்ரெஷ்னஸான சூப்பரான மனுஷனாக வந்து மாற்றும். அதனால் வந்து அரச மரத்தை திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்களாம் சுற்றும் போது கர்ப்பப்பையை வந்து க்ளீன் பண்ணும், இந்த ஆணுடைய விந்துத்தன்மையை வந்து கெட்டிப்படுத்தும். இதெல்லாம் பண்ணுறப்போ அந்த அரச மரத்தை சுற்றுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதிகமானவருக்கு திருமணமும் குழந்தை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகருக்கு குரு திசை, குரு புத்தி அந்த மாதிரி சமயத்தில் நடக்கும். இப்போ வந்து குரு புத்தி வரப்போகுது, ராகுலேயே குரு புத்தி வரப்போகுது. அந்த நேரத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ராகு வந்து லக்னாதிபதியாக இருந்து லக்னாதிபதி வந்து பார்த்தீங்க, லக்னாதிபதி இருக்க வீட்டிலேருந்து லக்னாதிபதி வந்து குருவோட வீட்டு இருக்கிறதுனால குரு புத்தியில் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. சுக்கிரனோட சேர்ந்து சனி கர்மகாரன் இங்கே சேர்ந்துருக்கிறாங்க. கர்மகாரன் சேர்ந்து கர்மகாரனோட வக்ரமாகி மங்களகாரனான செவ்வாய் வீட்டையும் வந்து பார்க்குறாங்க. அப்போ ஜாதக ரீதியாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு, சுக்கிரன், செவ்வாய், சனி இவங்க 4 பேருமே சேர்க்கை வந்து வந்துடுவாங்க. இதில் புதன் வந்து வக்ரமாகி என்ன பண்ணுறாருன்னா குருவை நோக்கி வர்றாரு. அப்போது காதல் கிரகமான புதன் வந்து குருவை நோக்கி வருது. சுக்கிரன் அங்கேயே ஆட்சி பெற்றதுனால குருவும் சுக்கிரன் இந்த ஜாதகம் வந்து திருமணம் பண்ணார் அப்படின்னா மனைவி விட்டெல்லாம் பிரிஞ்செல்லாம் இருக்க மாட்டார். ஏன்னா குருவும் சுக்கிரனும் ஒரே இடத்துல சேர்ந்திருக்கும் போது இந்த மாதிரி ஜாதகம் இருந்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மனைவி விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. மனைவி மேலே அன்பு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த அமைப்புடைய ஜாதகம். அதனால் இவர் கேட்ட கேள்விக்கு திருமணத்துக்கு இதுதான் வாய்ப்புகள். அதனால் 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால திருமணம் வந்து உங்களுக்கு காலதாமதமாக நடக்கும். ஓரளவுக்கு திருமண சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மன விரக்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேறு வழி இல்லை. அந்த மாதிரி என்னடா இப்படி நடக்குது நம்மளுக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கும். ஸோ உங்கள் ஜாதகம் வந்து பல பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு மேலே வந்து நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இறை வழிபாடு தான். எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். மேற்கொண்டு இருக்கிறத வந்து நீங்கள் தனியாக வந்து மெயில் அனுப்பிச்சு கட்டணம் செலுத்தி நீங்கள் கேட்கறனாலும் கேட்டுக்கலாம். சரிங்களா? இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு பாலாஜி ஜிஆர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.